முருகப்பெருமானின் மூல மந்திரம் என்று நாம் கூறுவது ஓம் சரவணபவ. இந்த மந்திரத்தை முறையாக கூறினால் இந்த பிறவி மட்டுமல்லாமல் நம்முடைய ஏழேழு பிறவிகளுக்கும் அதை தாண்டி இறைவனின் திருவடியை அடைவதற்கும் உதவி புரியும் மந்திரம் இது. சரவணபவ மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும். இதை ஆறு முறை கூறவும். ரவணபவச மந்திரத்தை உச்சரித்தால் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மை வந்து சேரும். இதை ஆறு முறை கூறவும். வனபவசர மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு தெரிந்த எதிரிகள் மற்றும் மறைமுகமாக நமக்கு இருக்கும் எதிரிகள் என்று அனைத்து வகையான எதிரிகளையும் நம்மால் வெல்ல முடியும். இதை ஆறு முறை கூறவும். நபவ சரவ மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்கள் அகன்றுவிடும். இதையும் ஆறு முறை கூறவும். பவச ரணவ மந்திரத்தை உச்சரித்தால் நாம் செய்யும் தொழிலில் நமக்கு சிறந்த ஞானத்தை முருகப்பெருமான் அருள்வார். இதை ஆறு முறை கூறவும். வசர வனப மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும். இதை ஆறு முறை கூறவும். இப்படி ஆறு வகைகளில் உள்ள மந்திரத்தை ஆறாறு முறை சொல்வதே முருகன் மந்திரத்தை முப்பத்தாறு உரு செபித்தல் என்று கூறலாம். இதனால் எல்லாவித பலன்களையுமே அடைய முடியும். ஓம் முருகா போற்றி.